நெல்லை உடையார்பட்டி வடக்கு புற வழிச்சாலை இருதய ஆலயம் அருகில் பொருநை இயற்கை அங்காடி மற்றும் உணவகம் சைவம் திறப்பு விழா நடைபெற்றது. இங்கு மண்பானை சமையல், பாரம்பரிய அரிசி மற்றும் சிறுதானிய வகைகள், இனிப்பு மற்றும் கார வகைகள், இயற்கை கீரை, கனி, காய்கறி வகைகள் ஆகியவை தரமான விலையில் கிடைக்கிறது. சுப நிகழ்ச்சிகளுக்கு நியாயமான விலையில் உயர்தர இயற்கை சைவ உணவு வகைகள் குறித்த நேரத்தில் விநியோகம் செய்யப்படுகிறது. திறப்பு விழாவில் நண்பர்கள், குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை பொருநை இயற்கை அங்காடி மற்றும் உணவகம் நிர்வாகம் செய்திருந்தது.
திருநெல்வேலி வடக்கு புறவழி சாலை உடையார்பட்டி பைபாஸில் திரு இருதய ஆலயம் அருகில் பொருநை இயற்கை அங்காடி மற்றும் உணவகம் இன்று தை சித்திரை 1ஆம் தேதி, ஏப்ரல் 14ஆம் தேதி காலை ஒரு 12 மணி அளவில் குடும்பத்தார் உதவியுடன் ஹோட்டல் ப்ளஸ் ஆர்கானிக் ரெஸ்ட் திறந்து வைக்கப்பட்டது. ஸோ இதோட எங்களோட நோக்கம் என்னென்னா, இயற்கை முறையில் பாரம்பரியமாக விளையிற அரிசி ரகங்கள், அதோட சிறுதானிய வகைகளை கொண்டு உணவு தயாரிக்கிறது தான் எங்கள் நோக்கம். இது எதுக்கு அப்படின்னா, எல்லோரும் பார்த்துக்கோங்க, உடம்புக்கு சரியில்லாமல் அடிக்கடி போயிட்டுருக்குது. அவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்து பணத்தை கட்டி கட்டுறாங்க. இப்போ நம்ம அந்த ட்ரெடிஷ்னலாக உள்ள பாரம்பரியமாக உள்ள அரிசி மற்றும் சிறுதானியங்கள் கொண்டு காய்கறி பழ வகைகளை கொண்டு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா ஸோ உங்களோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா, உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய நோய்களும் சரியாகும். இனிமே ஒரு நோய் வரக்கூடிய மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, உங்கள் உடம்பு அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கூட அதை ஃபுல்லாகவே இந்த ஃபுட் சார்ட் உங்களுக்கு க்யூர் பண்ணி கொடுக்கும். அதாவது காணும் நோய் காணாத நோய் ரெண்டையுமே தீர்த்து தரும். நம்ம ஆர்கானிக் முறையில் நீங்கள் எங்கே வேணாலும், நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கிற பட்சத்தில் இயற்கை முறையிலேயே பொருட்களை உற்பத்தி பண்ணி அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இதைத்தான் நாங்கள் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப ஆர்கானிக், மற்ற ஆர்கானிக் ஸ்டோர் மாதிரி ஃபுட்ஸ் வந்து ரொம்ப ஹை ரேட்டில் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கொடுக்கணுங்கிற ஒரு மோட்டிவில் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது போக வந்து எங்களுக்கு ஃப்ரூட்ஸு அண்ட் வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாம் வேறு வேறு தமிழ்நாட்டில் வேறு வேறு ஏரியாவில் என்னென்ன பொருட்கள் கிடைக்குதோ ஸோ அதெல்லாம் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மில்லட்ஸு, சிப்ஸு எல்லாமே நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸாக தான் இருக்குமே தவிர ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்லாம் நாங்கள் இது கடையில் சர்வ் பண்ணலை, விற்கவும் இல்லை. அனைவரும் ஆதரவு தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.